கோடை வெயிலில் உடலை குளுமையாக வைத்திருக்க சில எளிய டிப்ஸ். சுட்டெரிக்கும் கோடை வெயிலில் வெளியே சென்று வீட்டுக்கு வந்தால் மிகவும் களைப்பாக இருக்கும். அதுபோன்ற நேரங்களில் தினசரி உணவையே மருந்தாக உட்கொண்டால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். கோடை வெயிலுக்கு உகந்த எளிய உணவுக் குறிப்புகள் சிலவற்றை இந்த பதிவில் காண்போம். கோடை வெயில் வந்துவிட்டால் சிலருக்கு அக்கி மற்றும் கொப்பளங்கள் வர ஆரம்பிக்கும். அவர்கள் பசலைக்கீரையை நன்றாக அரைத்து பசு வெண்ணெயில் குழைத்து தடவினால் அக்கி, கொப்புளங்கள் குணமாகும். கோடை வந்துவிட்டாலே வீட்டில் பழங்கள் வாங்கி வைத்திருப்போம். சில நேரங்களில் வயிற்றுப்போக்கு ஏற்படுவது சகஜம். அப்பொழுது சாத்துக்குடி பழச்சாறு குடிக்கலாம். நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்தச் சாறை குழந்தைகளுக்கும் பயமின்றி கொடுக்கலாம். சட்டென்று நோய் அகலும். கோடையில் கேழ்வரகு கூழ், களி போன்ற உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வோம். இது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியைத் தரும். இதை குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். எப்படி என்றால் கேழ்வரகை ஊற வைத்து அரைத்து பால் எடுத்து அதை நன்றாக காய்ச்சி அல்வா பதத்திற்கு வரும்போது இதனுடன் வெல்லம் சேர்த்து கிளறி குழந்தைகளுக்கு சத்துணவாக கொடுக்கலாம். இதனால் குழந்தைகள் நல்ல புஷ்டியுடன் வளர்வார்கள். வெயில் காலத்தில் வயதானவர்கள் மற்றும் குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் பிரச்சினை ஏற்படும். அவர்கள் 2 ஸ்பூன் உலர் திராட்சையை கொதிக்க வைத்து கசக்கிப் பிழிந்து வடிகட்டி மிதமான சூட்டில் குடித்து வந்தால் காலை எழுந்தவுடன் வயிறு சுத்தமாகும். கோடையில் பானை தண்ணீரில் வில்வம், துளசி இலை, புதினா, எலுமிச்சை சாறு சிறிதளவு என்று இவற்றில் ஏதாவது ஒன்றை பானையில் போட்டு குடித்து வரலாம். இதனால் சளி கட்டாது. இந்த நீரை அடிக்கடி பருகுவதால் உடம்பில் நீர்சத்தை தக்க வைக்கும். கோடையில் சிறுகீரையை அடிக்கடி உணவில் சேர்த்துக் கொண்டால் நீர்க்கடுப்பு வராது. வெயிலின் வெப்பத்தால் குழந்தைகள் நெடுநேரம் சிறுநீர் கழிக்காமல் இருந்தால் தொப்புளைச் சுற்றி வெள்ளரி விதையை இளநீர் விட்டு அரைத்து பற்று போட்டால் நீர் இறங்கும். அதேபோல் குழந்தைகள் சிறுநீர் கழிக்கும் போது அழுது கொண்டு சூடாகப் போனால் தலை உச்சியில் சிறிது விளக்கெண்ணெய் தடவி வந்தால் சூடு தணியும். குழந்தைகள் படுக்கையில் சிறுநீர் கழித்தால் இளஞ்சூடான நீரில் தேன் கலந்து தூங்கும் முன் கொடுத்தால் சரியாகிவிடும். நேந்திரம் பழத்தை வேக வைத்து தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்தால் அதிக பலம் சேரும். நோஞ்சான் தன்மை மாறும். அலைச்சல், நீண்ட நேரம் கண்விழிப்பதால் உடம்பு உஷ்ணமாகி பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் ஏற்படக்கூடும். பழைய சோற்று நீருடன் உப்பும் மோரும் சேர்த்து தினமும் காலையில் குடித்து வந்தால் வெள்ளைப்படுதல் நிற்கும்.
மலச்சிக்கல் பிரச்சனையும் தீரும். இன்று முதல் வரும் அடுத்தடுத்த நாட்களில் வெயிலின் தாக்கம் 11.0 டிகிரி வரை அதிகரிக்க வாய்ப்பு. வெயில் அதிகரிக்கும் போது ஆக்சிஜன் லெவல் மிக குறைவாக இருக்கும். எனவே மே மாதம் முடியும் வரை மதியம் 1 மணி முதல் மாலை 5 மணி வரை பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை வெளியில் செல்வதை தவிர்க்கவும். நோயாளிகள், கர்ப்பிணிகள் சற்று எச்சரிக்கையுடன் இருங்கள். ஐஸ் கட்டிகள், ஐஸ் வாட்டர், கார்பனேட் குளிர்பானங்கள் கண்டிப்பாக தவிர்க்கவும். பழச்சாறு அருந்தலாம், அதுவும் ஐஸ் போடாமல், மற்றும் இளநீர். இது எல்லாவற்றையும் விட மிகச் சிறந்தது மோர். பாட்டிலில் எடுத்து செல்லுங்கள். அனைவரும் காலையிருந்தே மோர் மற்றும் நீராகாரங்களை அடிக்கடி உட்கொள்ளுங்கள். காபி, டீ இன்னும் ஒரு மாதத்திற்கு வேண்டாம். காலையில் சுடுநீரில் இஞ்சி போட்டு சாப்பிட்டு வர பித்தம் தணியும். முதலுதவி போல எலுமிச்சை எப்போதும் வீட்டில் இருக்கட்டும். மாமிச உணவு, அதிக எண்ணெய் மற்றும் காரம் வேண்டாம். வெயிலில் இருந்து வந்தவுடன் சிறிது நேரம் சென்று வியர்வை தணிந்தவுடன் தண்ணீர் அருந்தவும். உடனே ஐஸ் வாட்டர் அருந்தினால் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். மூளையில் இருந்து வரும் நரம்புகள் ஒலியின் வேகத்தை விட அதிக ஆற்றலை செலுத்தி என்ன நடக்கிறது என அறிய முயற்சி செய்யும். அந்த வேகத்தை இரத்தம் நாளங்கள் தாங்க முடியாமல் வெடித்துவிட வாய்ப்புண்டு. உடனே அருந்த வேண்டுமென்றால் சிறிதளவு மிதமான வெந்நீர் அருந்தினால் உடல் சமநிலை அடையும். ஆபத்தில் இருந்து தப்பலாம். மண்பானை நீர் நம்மை எல்லா காலத்திலும் காக்கும்.